Ponmudi and his wife Visalakshi வழக்கில் மூன்று வருடங்கள் மட்டும்தான் தண்டனை, அதுவும் சாதாரண சிறை தண்டனை. ஸோ இது நான்கு வருடங்களாக கொடுத்திருந்தாருன்னு வச்சுங்க, ஸ்ட்ரைட்டாகவே ஜெயிலுக்கு போக வேண்டியதான். இந்த முப்பது நாள் சரண்டருக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த முப்பது நாள் அவர் சரண்டர் ஆகலைன்னா நார்மலாக சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் one year to two years exemption கொடுப்பாங்க. அது நார்மலாக ஒன் இயர்னா நார்மலாக கொடுத்துருவாங்க. டூ இயர்ஸ்னால் கொஞ்சம் யோசிப்பாங்க. த்ரீ இயர்ஸ் அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் போர்ட்ஃபோலியோ ஜட்ஜு தான் முடிவு பண்ணணும். ஜட்ஜ்மெண்ட்டில் எந்த விதமான இன்ஃபர்மிட்டி அதில் எதுவுமே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் டெஃபினட்டாக சுப்ரீம் கோர்ட் போவாங்க அப்படின்னு நிச்சயமாக அவருக்கு தெரியும். அதனால் ninety five percent honourable doctor G J அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து அங்கே ஒரு கால் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் கன்வின்ஸ் ஆனாங்க அப்படின்னா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஸ்டே கொடுப்பாங்க. ஸ்டே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது முடிவுக்கு வரும் வரைக்கும் மீண்டும் எம்எல்ஏ ஆக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதவி பறிப்பு அது ஊழல் குற்றச்சாட்டுல அப்படிங்கிறது அஞ்சு கொலை குற்றத்துக்கு சமம், மரண தண்டனைக்கு சமம். தண்டனை பெற்று சிறைக்கு சென்றாங்க அப்படின்னா இந்த பொது மன்னிப்பு, இந்த ரெமிஷன், தலைவர்களுடைய பர்த்டே போது விடுதலை செய்யப்படுவதெல்லாம் வந்து இதுல பொருந்தாது. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவருடைய இந்த சறுக்கல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்கணும். என்னை பொறுத்தவரையும் அவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய சவால். வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து பிரதிபலிக்குமா இல்லையான்னா
சார் வணக்கம். நேற்று தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கு. அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக ஒரு கேள்வி வருது சார். முப்பது நாட்கள் வந்து அவருக்கு அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இது மாதிரியான எந்த கால அவகாசமும் கொடுக்கல. பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி அவர்களுக்கும் இந்த முப்பது நாள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
இது வந்து நீங்க மட்டும் இந்த கொஸ்டினை கேட்கல, தமிழ்நாட்டில் உள்ள மேக்ஸிமம் இதை வந்து இந்த கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. ஆக்சுவலாக பார்க்க போனா தண்டனை காலங்கள் அப்படின்னு இருக்கு. அதாவது மூன்று வருடங்களுக்குள்ள வந்து ஒரு தண்டனை வழங்கப்பட்டால் அப்போ வந்து த்ரீ எயிட்டி நைன் சப்கிளாஸ் மூன்று பிரிவின் பிரகாரம் தண்டனையை ரத்து செய்யும் அதிகாரம் எந்த நீதிமன்றம் தண்டனையை வழங்கியதோ அந்த நீதிமன்றத்துக்கு உண்டு. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து கன்விக்ஷனை வந்து மூன்று வருடங்கள். அப்புறம் தண்டனை தண்டனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்கு. சாதாரண சிறை தண்டனை, கடுங்காவல் தண்டனை. Simple imprisonment, rigorous imprisonment. So Ponmudi and his wife Visalakshi வழக்கில் மூன்று வருடங்கள் மட்டும்தான் தண்டனை, அதுவும் சாதாரண சிறை தண்டனை. ஸோ இது நான்கு வருடங்களாக கொடுத்திருந்தாருன்னு வச்சுங்க, இந்த தேர்ட்டி டேஸ் சரண்டர்ல சரண்டரே கிடையாதுங்க.
நான்கு வருடங்கள் அப்படின்னாலே சரண்டர் அப்படிங்கிற அந்த கான்செப்டே எழாது, ஸ்ட்ரைட்டாகவே கமிட் டு கஸ்டடி, ஜெயிலுக்கு போக வேண்டியதான். ஸோ ஆனரபிள் மேடத்தோட ஜட்ஜ்மெண்ட்டில் his lordship since retired Cunha என்ன பண்ணார்னா நான்கு வருடங்கள் கொடுத்துட்டார். அதனால் இந்த த்ரீ எயிட்டி சப்கிளாஸையை வந்து எடுக்க முடியாது, அந்த கொஷின் எழலை. இதுதான் வந்து உண்மையே தவிர பொன்முடி அண்டு மேடம் நீதி வந்து சரியாக வழங்கவில்லை அப்படின்னு பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க, காதுபடவே பேசுகிறாங்க. என்னையும் நீ கேட்ட கேள்வி ஒரு பத்து இருபது பேராக கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் உண்மை. ஸோ மூன்று வருடங்கள் சாதாரண சிறை தண்டனை, மேடம் வழக்கில் கடுங்காவல் சிறை தண்டனை, அதுவும் நான்கு வருடங்கள். அதனால தான் தேர்ட்டி டேஸ். எதுக்காக தேர்ட்டி டேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த prevention of corruption act nineteen eighty எயிட்டில் சட்டப்பூர்வமான அப்பீல் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது, ஸ்டாட்டுட்டரி அப்பீல். அது முப்பது நாள். அந்த முப்பது நாளில் வந்து உங்களுக்கு நீங்கள் அப்பீல் போய் ஆகணும். ஆனால் சர்டிஃபிகேட் ஆஃப் லீவ் அப்படின்னு ஒன்று இருக்குது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில், அது கொடுக்க மாட்டேன்ட்டார் நீதி.
அதோட நோக்கம் என்ன சார்? அது
அது நோக்கு என்ன அப்படின்னா, அதாவது இப்போ மேல்முறையீடுன்னு நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறோம் பிரதர், அது மேல்முறையீடே கிடையாது. அது பல பேருக்கு இன்னும் தெரியாது, எங்கே வழக்கறிஞர் சமுதாயத்துக்கே பாதி பேருக்கு தெரியாது. அதாவது ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன், அது பேர் என்ன? எஸ்எல்பி. ஷரத்து நூற்றி முப்பத்தாறு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் நம்ம ஃபைல் பண்ணுறோம். என்ன கேட்குறோம்னா, கீழமை, அதாவது வந்து கன்சர்ன் மாநில உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் குறை இருக்குது, பிழை இருக்குது, நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் நான் வந்து சு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யணும், மேல்முறையீடு செய்வதற்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிறது தான் எஸ்எல்பி. எஸ்எல்பி மேல்முறையீடு கிடையாது, அது அனுமதிச்சாதான் சிவில் அப்பீல் கிரிமினல் அப்பீலாக கன்வெர்ட் ஆகும். இது பல பேருக்கு தெரியாது.
இப்போ இந்த எஸ்எல்பி அப்படின்றது இவங்க சார்ந்து கேட்கப்பட்டதா சார்?
ஆமாம், அதில் அதில் என்ன அப்படின்னா, அந்த எஸ்எல்பியில் ஒரு மாநில உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னா நைன்டி டேஸ் வந்து அப்பீல் பீரியடுன்னு இருக்குது. புரியுதுங்களா? நைன்டி டேஸ். சில வழக்குகளில் சிக்ஸ்டி டேஸ், சிலதெல்லாம் நேரடியாகவே போ போடா தடால இருக்கும்போது நேரடியாக அங்கே தான் போய் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. நார்மலாக வந்து நைன்டி டேஸுங்கிறது வந்து அப்பீல் பீரியட், அண்டர்ஸ்டாண்ட். அதில் எல்லா வழக்குகளுக்கும் நம்ம ஜட்ஜிட்ட கேட்கணும், யாரும் கேட்கறது இல்லை. உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், I am aggrieved my lord, அதனால் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து கிராண்ட் பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டார், நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம். நேற்று என்ன சொன்னார் லார்ட்ஷிப், எனக்கு மேலே ஒரு நீதிமன்றம் இருக்கும்மா, அங்கே போய் பார்த்துங்கம்மா.
அப்படின்னு நீதி ஜட்ஜ் ம் ம்
ஆமாம், லார்ட்ஷிப் சொல்கிறார். விசாலாட்சி சொல்கிறாங்க, நான் நிரபராதி, எனக்கு இவ்வளோ வயசாகுது, அறுபதோ ஏதோ ஐம்பத்தெட்டுன்றாரு, இப்போ என்ன எழு அறுபதுன்றார். எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, இருதய நோயெல்லாம் இருக்குது, அதை கன்சிடர் பண்ணுங்க. கீழ்கோர்ட்டு என்னை விடுதலை பண்ணிருச்சு, நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்க. அம்மா எனக்கு மேலே ஒரு நீதிமன்றம் இருக்குமா, அவர் சொன்ன வேர்டு அப்படியே அவங்க பார்த்துப்பாங்க. I am clear about law, doubt எனக்கு இருக்கலாம், நீங்கள் போங்க அப்படின்னு அவரே சொல்கிறார். ஆனால் I am refuse to grant leave அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். அது பல பேருக்கு புரிஞ்சிருக்காது. என்ன அர்த்தம்னா, அந்த விடுப்பை அந்த விடுப்பு, அதாவது கிராண்ட் லீவ்னா விடுப்பு, அந்த விடுப்பை வந்து கிராண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா முப்பது நாளில் வந்து நம்ம அப்பீல் போய் ஆகணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு,
டைம் பீரியட் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆனால் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம கிரிமினல் அப்பீலுக்கு போயிடலாம். கிரிமினல் அப்பீலுக்கு போனால் சத்தியமாக இல்லை, கம்பல்சரியாக நீங்கள் ஆப்வியஸாக நோட்டீஸ் இஷ்யூ பண்ணணும். டிசிஸ் உடனே பண்ண முடியாது. ஆனால் எஸ்எல்பியில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ண அவசியம் இல்லை. ஒரே வேர்ட் சொல்லிடுவாங்க, you are under article one thirty six, we have not find any infirmity impunity in the judgment of the lower court, no need to interfere, S L P dismiss. Admission ஜெயிலில் மூணு லைனில் ஆர்டர் போட்டு காலி பண்ணிடுவாங்க.
ஓ
அதனால் எஸ்எல்பியில் நிறைய டேஞ்சரஸ் இருக்குது.
சரி, இப்போ இந்த முப்
சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா டேஞ்சரஸ் கிடையாது. அதனால சர்டிஃபிகேட் அவர் கேட்டார், ரெஃப்யூஸ் டு கிராண்ட் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சொன்னால் அதை நான் லேட்டரான் அதை உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன்.
சரி, இப்போ
ஸோ அதனால் மூன்று வருடங்களுக்கு சாதாரண சிறை தண்டனை பொன்முடிக்கு விஷாலாட்சிக்கும் விதிச்சதுனால இந்த முப்பது நாள் சரண்டர் பண்ண சரண்டருக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அண்டர்ஸ்டாண்ட்? அந்த முப்பது நாளில் அவர் சரண்டர் ஆகலைன்னா கீழமை நீதிமன்றம் வந்து வாரண்ட் பிறப்பிச்சு அவங்கள ஐ மீன் ஜெயிலுக்கு ஆட்டோமேட்டிக்காக செக்யூர் பண்ணி கமிட் பண்ணிடுவாங்க.
முப்பது நாட்களுக்குள்ள அவரே சரணடையலை அப்படின்னா கோர்ட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஜெயிலுக்கே
ஆமாம் ஆமாம், அந்த எந்த நீதிமன்றம் வந்து அவரை விடுதலை பண்ணிச்சோ அந்த நீதிமன்றமே வாரண்ட் இஷ்யூ பண்ணி அவரை செக்யூர் பண்ணி ஜெயிலுக்கு போய் அடைக்கணும். ஆனால் நேற்று அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கீங்க, மருத்துவ இதெல்லாம் இருக்குது, அதனால் அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன், முப்பது நாளுக்குள்ளே உங்களை அப்பீல் பண்ண முடியலைன்னா மறுபடியும் நீங்கள் வாங்க, சூழ்நிலைக்கு ஏற்ப, அதான் சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ் கன்சிடர் இந்த கோர்ட்டு பண்ணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
நீங்கள் மறுபடியும் வாங்க வந்து
அண்டர்ஸ்டாண்ட்? இல்லை இன்னொன்று ஒன்று, இங்கே தான் சரண்டர். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீங்கள் எஸ்எல்பி ஃபைல் பண்ணும்போது சரண்டர் ப்ரூஃப் அப்படிங்கிறது ஒன்று வச்சா தான் நம்பரே ஆகும்.
அப்போ என்ன அங்கே என்ன பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னா, அப்ளிகேஷன் சீக்கிங் எக்ஸம்ஷன் ஃப்ரம் சரண்டர்னு அந்த அப்ளிகேஷனை போடுவோம். அது வந்து ஹானரபிள் சிங்கிள் ஜட்ஜிட்டு தான் வரும். சரண்டர்லேருந்து எக்ஸம்ஷன் அங்கே கொடுக்கணுங்கிறதும் ஒரு அப்ளிகேஷன் போட்டு தான் ஆகணும். இந்த சரண்டர் அங்கே வந்து அப்ளிகபிள் ஆகாது. இந்த சரண்டர் எதுக்காக இந்த எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க? அப்பீல் பண்ணுறதுக்கு முப்பது நாள் டைம் கொடுக்குறது, அவ்வளோ.
ம்
நார்மலாக சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் one year to two years exemption கொடுப்பாங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அது நார்மலாக ஒன் இயர்னால் நார்மலாக கொடுத்துருவாங்க. டூ இயர்ஸ்னால் கொஞ்சம் யோசிப்பாங்க. த்ரீ இயர்ஸ் அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் போர்ட்ஃபோலியோ ஜட்ஜு தான் முடிவு பண்ணணும்.
ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கலாம் சார். இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்ன நடக்கும் சார் இந்த கேஸில்?
அதுக்குள்ளே அவங்க வந்து டெஃபினட்டாக சுப்ரீம் கோர்ட் எஸ்எல்பி போயிடுவாங்க.
Okay sir.
SLP file பண்ணி சரண்டர் அப்ளிகேஷன் நான் சொன்னது போடுவாங்க. அது தனியாக ஒரு ஆனரபிள் சிங்கிள் ஜட்ஜிட்ட வரும். அந்த ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் தனி நீதிபதி சரண்டர் அக்செப்ட் பண்ணார்னு வச்சுங்களேன், அப்புறம் அது வந்து எஸ்எல்பி நம்பர் ஆகும், கிரிமினல் நம்பர் ஆகும். நம்பர் ஆகி இந்த வழக்கு வந்து ஆனரபிள் டிவிஷன் பெஞ்சில் வரும். நார்மலாக ஏற்கனவே இந்த ஷியோ மோட்டோ இதே பொன் பொன்முடி மேலே அந்த வழக்கு வந்து ஆனரபிள் சீஃப் ஜஸ்டிஸ் இந்தியாவின் தலைமை நீதிபதி தலைமையிலான மூன்று நீதி நீதியரசர்கள் அமர்வுல தான் வந்தது.
ம் ஆனந்த் வெங்கடேஷ் கேஸு
அதனால் இது மோரார்லெஸ் அதே வழக்கு மாதிரி இருக்கிறதுனால தலைமை நீதிபதி அமர்வுக்கும் வரலாம், வேறு ஆனரபிள் டிவிஷன் பெஞ்சுக்கும் போகலாம். அங்கே வந்து இன்கேஸ் இவங்க சொல்கிற மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஏதாவது வந்து சட்டப்படி இருக்கிறதா, question of law, substantial question of law ரெண்டு இருக்குது. கொஷின் ஆஃப் லான்னு ஒன்று இருக்குது, சப்ஸ்டான்ஷியல் கொஷின் ஆஃப் லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை honourable doctor G Jayachandran his lordship cite பண்ணியிருக்கார். நான் ஏன் வந்து தண்டனை கொடுக்குறேன், இது எப்படி சொசைட்டியை வந்து இம்பேக்ட் பண்ணுது, இந்த ஊழல்லாம் எல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது, கிராவிட்டி நேச்சர்லாம் கொடுத்துருக்காரு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸுக்கு எகெயின்ஸ்டாக வேறு ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கான்னு நம்ம அவங்க பார்க்கணும். பார்த்துட்டு அவங்க ஆர்கியூ பண்ணி ஒரு கால் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் கன்வின்ஸ் ஆனாங்க அப்படின்னா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. இஷ்யூ பண்ணிவிட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஸ்டே கொடுப்பாங்க,
தண்டனையிலிருந்து விலக்கு,
இல்லை நிறுத்தி வைப்பு. அதுதான் இம்பார்ட்டன்ட்,
நிறுத்தி வைப்பு. ஓ, விலக்கெல்லாம் முடியாது,
விளக்க முடியாது. ஸ்டே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது முடிவுக்கு வரும் வரைக்கும் அவர் வந்து மீண்டும் எம்எல்ஏ ஆக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இருக்கலாம்.
லில்லி தாமஸ் வழக்கில் லில்லி தாமஸ் வழக்கு தான் இப்போ இதுக்கு இஷ்யூவே. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து I am of the considered view, அந்த one one crore seventy two lakhs தான் வந்து இதில் ப்ராப்ளமே இஷ்யூவே.
முதல்
அதில் வந்து செக் பீரியடு, அந்த இன்கம், இவங்க ஒய்ஃபோட இன்கம், இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை அக்கார்டிங் டு மைன், பல பேருக்கு பல வியூ இருக்கும். Honourable doctor G Jayachandran his lordship ஜட்ஜ்மெண்ட்டில் எந்த விதமான ஐ மீன் இன்ஃபர்மிட்டி இன்ஃபர்மிட்டி அதில் எதுவுமே இல்லை. அவர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து எந்த விதமான சட்டப்படியும் இல்லை. எக்ஸாக்டாக தான் அவர் போயிருக்கார். ஏன்னா அவருக்கு தெரியும் டெஃபினட்டாக சுப்ரீம் கோர்ட் போவாங்க அப்படின்னு நிச்சயமாக அவருக்கு தெரியும். அதனால தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் வந்து சைட் பண்ணி தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்காரு. அதனால் நைன்டி நைன் அதாவது ஒரு ninety to ninety five percent honourable doctor G J அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து அங்கே அப்பல் ஆகி கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. We cannot, ஏன்னா because இந்த வழக்கில் அப்பீர் ஆனதே வந்து ஹைகோர்ட் ரிட்டையர்டு பல பேர் தெரிய மாட்டேங்குது. ஆர்டர் காப்பியில் ஃபார் விஷாலாட்சி ஆர் பசந்த் அப்படின்னு போட்டிருக்கோம். என்ஆர் இளங்கோ வந்து ஆமாம் பசந்த்னா நம்ம பீப்புளுக்கு யாரும் தெரியாது.
பொன்முடி அவர்கள் தான்.
நான் கேரளா ஹைகோர்ட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால எனக்கு தெரியும். பசந்த்துங்கிறவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்து கிரிமினல் லாவில் டாயனா நம்ம honourable justice K N Basha, justice Raghupathi, justice Raman, அதே மாதிரி seniors N T Vanamamalai, mister Rajaratnam எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள், என்ன நடராஜன், அந்த மாதிரி கிரிமினல் லாவில் வந்து டாயன் இன் கேரளா வந்து மிஸ்டர் பசந்த். அவர் ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி பேசக்கூடியது. பசந்த் ஜட்ஜ்மெண்ட்லாம் எடுத்தீங்கன்னா பேசக்கூடியது. ஒன் தேர்ட்டி எயிட்டை வந்து ஒன் தேர்ட்டி எயிட்டை வந்து அது கிரிமினலே கிடையாது, it's civil offence. Judgement கொடுக்கும்போது அக்யூஸ் அலிஜர் அக்யூஸ் அப்பீர் ஆனால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து கிரிமினல் லால வந்து அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பர்ட். அவர் தான் விசாலாட்சிக்கு அப்பீர் ஆயிருக்கார். அப்போ என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துருப்பாரு யோசிங்க.
ம் இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருந்துருப்பார்.
ஆமாம், அவரே இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீர் ஆனால் இன்னும் அதுதானே வரும்.
ம் ம்
அதனால் சாதாரணமாக அட்வொகேட்லாம் இவங்களுக்கு அப்பீர் ஆகலை, பசந்த் அப்பீர் ஆனார்.
ஆக்சுவலாக உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ பிரகாரம் இப்போ ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரனோட இன்டர்பிரிட்டேஷனும் சுப்ரீம் கோர்ட்டோட இன்டர்பிரிட்டேஷனும் கிட்டத்தட்ட சேமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான கிரவுண்ட்ஸும் இல்லை எடுக்கிறதுக்கு. அவங்க சொல்கிறது வருமான வரி. இப்போ எல்லாருமே நினைக்கிறாங்க பிரதர், நம்ம நினச்சிட்டு இருப்போம். நான் கூட போன வாரம் கோயம்புத்தூரில் ஒரு ஒன் தேர்ட்டி கேஸில் ஒரு சென்சிட்டிவான கேஸில் அப்பீர் ஆனேன். இந்த வருமான வரியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆத்தென்டிகேட்டடாக நம்ம வருமான ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம சம சமர்ப்பிக்க போகிறது கிடையாது. இப்போ ரிட்டர்ன்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா, ஐடி ரிட்டர்ன் கேட்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஆடிட்டர் கொடுத்ததை மட்டும்தான் நம்ம கொண்டு வருவோம்.
ஆடிட்டர் வந்து என்ன இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சப்மிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் நம்ம ஆத்தென்டிகேட்டடாக நம்ம போடுறது கிடையாது. அப்போ ஆடிட்டர் என்ன பண்ணலாம்னா எதையும் மாற்றலாம், ஆல்டர் பண்ணலாம். அவர் இஷ்டத்துக்கு வந்து அவர் வந்து அதை நம்ம அவரோட கிளைண்ட் வசதிக்காக எந்த விதமான ஆல்ட்ரேஷனும் பண்ணலாம், லீனியேஷனும் பண்ணலாம், சேஞ்சும் பண்ணலாம். அதனால் இவங்களுடைய கண்டென்ட் கான்டெக்ட் என்ன அப்படின்னா அந்த வருமான வரி ரிட்டர்னை நாங்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். அதுதான் மெயின் திங். அதை வந்து லார்ட்ஷிப் வந்து அக்செப்ட் பண்ணலை. அப்புறம் ஒய்ஃபோட இன்கம் வந்து அவரோட இன்கம் தான் அப்படிங்கிறது கிறிஸ்டல் கிளியராக ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. அப்படியும்
ஒரே வீட்டில் இருக்காங்க, அவங்களுடைய குவாலிஃபிகேஷன், அவங்களுடைய தகுதி எல்லாமே வணிக அப்போ என்ன எல்லாமே வணிக வளாகத்துலேருந்து வந்ததுன்னா சரி, வணிக வளாகத்துலேருந்து ஒரு கோடி வரட்டும், what about விவசாய நிலத்துலேருந்து வந்து நைன்டி சிக்ஸ் ஏக்கர்ஸ்லேருந்து ஒரு கோடி வந்ததுன்னா அந்த இடத்துல வந்து என்ன பயிர் பண்ணீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் எண்பத்தி நாலு பக்கம் ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து தரவு பண்ணாலே இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸில் எந்த விதமான சட்டப்பிழையும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வரும்.
சார் இப்போ
அது depends upon the honourable Supreme Court bench and இங்கேருந்து போகிற அவங்களுக்கு அப்பீர் ஆகக்கூடிய கவுன்சிலை பொறுத்து இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன், இங்கேயே வந்து சாதாரண அட்வொகேட் அவருக்கு அப்பீர் ஆகலைன்னு சொல்கிறேன்.
இப்போ பொன்முடி அவர்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்ன நினைக்கிறீங்க சார் இந்த கேஸ்ல இருந்து?
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, out of the court, out of judgement. அவர் வந்து ஒரு சிறந்த எம்எல்ஏ. மாற்று கட்சியினரும் வந்து சில விஷயங்களை பாராட்டப்படக்கூடிய அளவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறந்த எம்எல்ஏ. அவர் வந்து அந்த வாக்குகளை வந்து சிதறாமல் வந்து பவர்ஃபுல்லாக ஏஐடிஎம்கே இருந்தபோது கூட ஒரு எம்எல்ஏ எலெக்ட் ஆகியிருக்கார். அப்புறம் அவருடைய கம்யூனிட்டி பெல்ட் ஒன்று, அவருடைய கல்வி நிறுவனங்கள் எல்லாம் வந்து பல பேர் நடத்துகிறாங்க, கன்செஷன்லாம் பல பேர் கொடுக்குறாரு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு ரஃப் அண்ட் டஃப் பர்சன் கிடையாது ஜென்ரலாக. ஸோ அவர் இத்தனை நாட்கள் சம்பாதித்து வைத்த அந்த நன்மதிப்பு,
Legacy,
extraordinary legacy, extraordinary legitimacy, patent legitimacy சொல்லலாம். அது பேட்டன்ட் லெஜிட்டிமசி. அவரோட சன்னு வந்து இப்போ இல்லை எம்சிசியுடைய மெட்ராஸ் கிரிக்கெட் கிளப்போட
எம்பியா இருக்காரு. ம் அசோக் சிகாமணி.
இல்லையா, ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பம், எஜுகேட்டட் ஃபேமிலி. அது எல்லாமே இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் அவருக்கு போயிடுச்சு.
எல்லாமே போயிடுச்சு. அதாவது வந்து பதவி பறிப்பு, பதவி இழப்பு, அது ஊழல் குற்றச்சாட்டில் அப்படிங்கிறது வந்து அஞ்சு கொலை குற்றத்துக்கு சமம். அது நீங்கள் இரட்டை ஆயுள் தண்டனை இல்லை, மரண தண்டனைக்கு சமம். அது சப்போஸ் இவருடைய ஜட்ஜ்மெண்ட்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா சிக்ஸ் இயர்ஸ் ஒரு எலெக்ஷனில் அவர் கண்டெஸ்ட் பண்ண முடியாது.
சார், இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி சார். மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, அதுக்கப்புறம் இந்த ஆறு ஆண்டுகள்னா கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் அவரால்.
ஆமாம்,
ஓகே
அதுக்கப்புறம் அவருடைய என்டையர் சாப்டரே போயிடும். அந்த மன உளைச்சல்லேருந்து வந்து நீங்கள் அவர் ரெக்கவர் ஆகா ஆவாரா அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும். அடுத்தது இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள், இவர் வந்து ஒரு சாதாரண திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் கிடையாது. டிஎம்கேல senior politician senior politician Dravida Munnetra கழகத்தில் ஒரு சில தலைவர்களை வந்து சிஎம் ஆக்கலாம், அந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவர் பொன்முடி. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவருடைய இந்த சறுக்கல், இந்த வழுக்கல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்கணும். என்னை பொறுத்தவரையும் அவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய சவால். வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து பிரதிபலிக்குமா இல்லையான்னா நிச்சயமாக ஒரு இருபது பர்சன்ட் பிரதிபலிக்கும். ஏன்னா இவருடைய எக்ஸாக்ட் கேரியர் வந்து பாதிக்கப்படும். அதனால் இவங்க இன்னும் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் டெவலப் பண்ணி இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸில் என்ன கொஸ்டின் ஆஃப் லா இருக்குது, சப்ஸ்டான்சியல் கொஸ்டின் ஆஃப் லா இருக்குன்னா ரொம்ப மெட்டிகுலஸாக, சாதாரண வழக்கு மாதிரிலாம் எடுக்க முடியாது. இது இது வந்து பொன்முடிக்கு வந்து இது அஃபெக்ட், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அஃபெக்ஷன். இதோட effect and impact ramification international வரையும் ராமிஃபிகேஷன் இருக்கும்.
சார், இப்போ இது கேட்கறதுனால
ஸோ இந்த பாதிப்பு வந்து பொன்முடிக்கு மட்டும் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாதிப்பு, திராவிட மாடல் ஆட்சிக்கு பாதிப்பு, சிட்டிங் கவர்மெண்ட்டுக்கு பாதிப்பு. இருபத்தி நாலு எலெக்ஷனில் ஒவ்வொருத்தராக பேசுவாங்க.
சார், இப்போ இந்த பொன்முடி அவர்கள் கேஸை தொடர்ந்து மற்ற அமைச்சர்கள் யார் யாரெல்லாம் இந்த லிஸ்ட்டில் வர வாய்ப்புகள் இருக்குது சார்?
லிஸ்ட்லன்னா நீங்கள் நம்ம நான் அப்ளிகேஷன் ஆமையில் தண்டனைன்னு சொல்ல முடியாது.
ம் ம் இல்லை, அந்த வழக்குகள் எதால விசாரணைக்கு வர இருக்கு.
வழக்கில் பார்த்தீங்கன்னா அடுத்து தங்கம் தென்னரசு சார் இருக்கார், கே கே எஸ் எஸ் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார், வளர்மதி இருக்காங்க. இன்னும் சில பேருக்கு கேசஸ்லாம் இன்னும் இருக்குது, அதெல்லாம் எப்படி ஆகுதுன்னு தெரியாது. இப்போ இன்னொன்று கேட்க மறந்துட்டீங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்னால இந்த சிறப்பு லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்ற நீதிபதிகள்லாம் இருக்காங்க பாருங்க, மாவட்ட நீதிபதிகள், கீழமை கோர்ட், அவங்க எல்லாருக்கும் ஒரு பயம் வந்திருக்கும்.
ம் யார் யாரெல்லாம் விடுதலை கொடுத்தாங்களோ அது மாதிரி சொல்கிறீங்களா?
விடுதலை மட்டும் இல்லை, இப்போ ட்ரையலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் வந்திருக்கும்ல.
இது வரைக்கும் அவங்க வந்து எப்படியோ எடுத்துட்டு இருப்பாங்க, மற்ற வழக்குகள் மாதிரி கையாண்டிருப்பாங்க. இனிமே அந்த சிறப்பு லஞ்ச ஒழிப்பு cases, P C act case judges இருக்காங்கல்ல, மாவட்ட நீதிபதிகள், அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நார்மலாக ஒரு மாரல் ஃபியர் வந்திருக்கும். இந்த ஜட்ஜ்மெண்ட்னால ரொம்ப கவனமாக தான் கையாளுவாங்க. சாட்சி வரல, இவர் வரல, அவர் வரல அப்படின்னு மேலோட்டமாலாம் விடுதலை பண்ண காலங்கள்லாம் போயிடுது. ஏன்னா ஒரு காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படின்னா அரசு ஊழியர் ஒரு ரூபா வாங்கியிருப்பான், ஒருத்தர் அஞ்சு ரூபா வாங்கினாருங்க. ஒருத்தர் அஞ்சு ரூபா ஒரு ஒரு காலத்துக்கு ஒரு முப்பது வருஷம் முன்னாடி ஒரு தாசில்தார், அவர் வந்து ஐஏஎஸ் கன்ஃபார்ம் ஆகி வந்திருக்கும், அவர் லைவே போயிடுச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சட்டசீராயர் வரும்போது ரிட்டையர் ஆகி போயிட்டார், அவர் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வாங்கினாருன்னு வச்சுங்க. அதனால் அந்த அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்கிறதே ஒழிய அரசியல்வாதிகளுக்கு லஞ்ச ஒழிப்பு நீதிமன்றத்தால் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு சில வழக்கில் மட்டும்தான் தண்டனை கொடுக்கப்பட்டு இருக்கிறதே ஒழிய அரசு ஊழியர்களுக்கு கம்பல்சரியாக தண்டனை கொடுத்துட்றாங்க.
சார், இந்த இதில் ஒரு இறுதியான கேள்வி. இப்போ அவங்க வயது மூப்பை வந்து கோர்ட்லேயே ஜஸ்டிஸ் முன்னாடி வந்து சொன்னாங்க. குறிப்பாக வந்து விசாலாட்சி அவர்கள் கைகூப்பி அழுததாலாம் இது பண்ணாங்க. நீங்கள் கூட அதை பற்றி கூட பேசியிருக்கீங்க. இப்போ இந்த வயது மூப்புனால அவங்களுக்கு ஒரு வேளை கன்விக்ட் ஆகி மீண்டும் சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து அதுக்கு அவங்க வந்து ஸ்டே வாங்க முடியல அப்படின்னா சிறைக்கு செல்கிறாங்க அப்படின்னா அங்கே வசதிகள் செய்து கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
அவருக்கு வந்து எக்ஸ்எம்எல்ஏ எக்ஸ் மினிஸ்டருங்கிறதுனால ஏ கிளாஸ் தான், ஸ்பெஷல் கிளாஸ் தான் அவருக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் எல்லாம் அவங்க ரெமிட் பண்ணதுனால இவங்களுக்கும் அதே ஸ்பெஷல் வகுப்பு ஒதுக்கீடு செய்யப்படும். ஆனால் லஞ்ச ஒழிப்பு துறையில் வந்து உங்களுக்கு தண்டனை பெற்று சிறைக்கு சென்றாங்க அப்படின்னா இந்த பாடன், இந்த பொது மன்னிப்பு, இந்த ரெமிஷன், தலைவர்களுடைய பர்த்டேயும் போது விடுதலை செய்யப்படுவதெல்லாம் வந்து இதில் பொருந்தாது அப்படின்னு ஒரு சர்க்குலர் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஜெயில்னா ஜெயில் தான், அதில் என்ன நீங்கள் வந்து இந்த வழக்கு வந்து ரெமிஷன் கிடையாது, அந்த வழக்கு வந்து சலுகை கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது. எந்த வழக்காக இருந்தாலும் அவங்க நன்னடத்தை இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெமிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
ஸோ ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து சரி ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஸ்டே வாங்க முடியல அப்படின்னா இன்கேஸ் அவங்க பெயில் வாங்கிக்கலாம்ல சார்? பெயிலபிள் தானே இந்த கேஸு போய்?
த்ரீ இயர்ஸ் தானே உங்களுக்கு, அதனால் ஒரு பெயிலும் போடுவாங்க. இப்போ எஸ்எல்பி கிரிமினல் ஃபைல் பண்ணுறாங்க இல்லையா, அதில் பெயிலும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்.
ஓ
பெயில் இல்லாமல் நீங்கள் பெட்டிஷன் ஃபைல் பண்ண முடியாது இல்லை.
இப்போ
சரண்டருக்கு எக்ஸம்ஷனும் ஃபைல் பண்ணணும், கம்பல்சரியாக நீங்கள் ஃபைல் பண்ணணும். பெயிலும் ஃபைல் பண்ணுவாங்க. பொதுஜனங்களுக்கு வந்து பெயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பெயில் கிடையாது, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ்ன்னு பேர். தண்டனையை நிறுத்தி வைங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க முடியும்.
பெயில் கேட்க முடியாது. பெயில்ங்கிற கான்செப்ட் இதில் வராது. பெயில் அப்படிங்கிறது வந்து எப்போ வரும்னா, உங்களுக்கு வந்து அந்த ஒரு வழக்குடைய ட்ரையல் நடந்து ட்ரையல் முடிவதற்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வுகள் தான் பெயில் அப்படின்னு பேர். தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா இதில் பெயில் அப்படிங்கிறது இந்த வழக்கில் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்லலாம் வராது. சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னு தான் வரும். தண்டனையை நிறுத்தி வைங்க. அப்போ தண்டனை நிறுத்தி நிறுத்தி வச்சுட்டாங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியது இல்லை.
ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ சார் இருக்குது? ஒரு ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ சார் ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ சொல்வீங்க?
எது என்னை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்டேயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்பீல் வந்து முழுமையாக விசாரிக்கலாம். நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு தமிழர், தமிழ்நாட்டுக்காரர், ஒரு சிறந்த எம்எல்ஏ, நல்லதே நடக்கட்டும். That's all.
நன்றி சார்.